கர்த்தர் இரக்கமும் மனதுருக்கமும் தயவும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவர். 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்கிறவர். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் என் கண்கள் அவரையே நோக்கிக் கொண்டிருக்கும். கர்த்தர் எனக்கு பாராட்டின அவர் கிருபை பெரியது. என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ கர்த்தருக்கு பயப்படுகிற என்மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. கர்த்தரை நம்புகிற என்னையோ அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கர்த்தருடைய கிருபை என்னை விட்டு விலகவே விலகாது. அந்த மாபெரும் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இது என் தேவனுடைய ஈவு. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரியதாயிருக்கிறது. என் கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறேன். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற நான் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளிலே அவரே எனக்கு அரணான கோட்டை. அவரை நம்புகிற என்னை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நன்மையினால் என் வாயை திருப்தியாக்குகிறார். என் தேவனுடைய அன்பு மகா பெரியது. தேவன் என்மேல் எப்பொழுதும் அன்பாகவே இருக்கிறார். நான் பாவியாயிருந்தபோது கிறிஸ்து எனக்காக மரித்ததினாலே அவர் என்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் அவருக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிருப்பேன். கர்த்தர் என் இரட்சகர். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கை குறுகிப் போகவில்லை. அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்திருக்கிறார். என் வாழ்வில் பழையவைகள் யாவும் ஒழிந்து போயிற்று, எல்லாம் புதிதாயின. இழந்து போன என்னை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரனாகிய இயேசு பூமிக்கு வந்தார். நான் அவரை விசுவாசிக்கிறேன். ஆகவே என்னையும் என் வீட்டாரையும் ரட்சிக்க என் இயேசு போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் என் போதகராயிருக்கிறார். அவர் நல்ல போதகர். இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து எனக்காக பூமிக்கு வந்த போதகர். அவரே எனக்கு ரபியாகவும் ரபூனியாகவும் இருக்கிறார். என் தேவன் என்னுடைய மூத்த சகோதரன். என்னை சகோதரன் என்று அழைக்க அவர் வெட்கப்படவில்லை.
பரலோகத்திலிருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்ய நான் என்னை ஒப்பு கொடுத்ததினால் அவருடைய சகோதரனாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை என் சகோதரர் என்று அழைத்தது போல என்னையும் சகோதரனே என்று அன்புடன் அழைக்கிறார். இயேசு என் சிநேகிதர். அவர் என்னை சிநேகிதனே என்று அழைத்தது எனக்கு எத்தனை மனமகிழ்ச்சியாயிருக்கிறது. ஆபிரகாமை கர்த்தர் 3 முறை தன்னுடைய சிநேகிதன் என்று அழைத்தது போல என்னையும் சிநேகிதனாக அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஏனோக்கோடு தேவன் நடந்தது போல என்னோடும் கூட நடந்து வருகிறார். நான் கர்த்தரோடு ஒருமனப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்து எனக்காக ஜீவனை கொடுத்த அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவனிடத்திலும் இல்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். தேவன் என் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் என் மீட்பர் என்றும் நினைவு கூறுகிறேன். என் மீட்பராகிய தேவன் வல்லமையுள்ளவர். அவர் எனக்காக வழக்காடுவார். என் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பதாகும். கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய தேவன் என் இரட்சகரும் என் மீட்பருமாயிருக்கிறார். என் தேவனிடத்தில் திரளான மீட்பு உண்டு. அவர் என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்பார். மீட்க கூடாதபடிக்கு என் தேவனுடைய கரம் குறுகிப் போகவில்லை. அவரே என்னை பாவம், சாபம், மரணம் என்பவைகளிலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார். என் மீட்பராகிய இயேசு தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நித்திய மீட்பை எனக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்ட நான் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவேன். என் கன்மலையாகிய தேவன் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் நான் நம்பியிருக்கிற என் துருகமுமானவர். கன்மலையாகிய கிறிஸ்துவின் காயங்களுக்குள் நான் மறைந்திருக்கிறேன். ஒரு தீங்கும் என்னை சேதப்படுத்த முடியாது. தீங்கு நாளில் என் தேவன் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். என் தேவனாகிய கர்த்தரே நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாய் எனக்கு இருக்கிறார். அனாதி தேவனே எனக்கு அடைக்கலமானவர். அவருடைய நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரமாயிருக்கிறது. என் தேவன் எனக்கு அடைக்கலமும் புகலிடமும் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கிறவர் அவரே. கர்த்தர் என் ஆத்தும நேசர். அவர் என்னை சுய இரத்தத்தால் சம்பாதித்துக் கொண்டார். நான் கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றவனுமாய் இருக்கும்படி எனக்காக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். நான் அவருடைய சரீரத்தின் அவயவமாகவும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவனுமாயிருக்கிறேன்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கலியாண விருந்துக்கு நான் அழைக்கப்பட்டும் இருக்கிறேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் எனக்கு கிடைத்தது. நான் புதிய எருசலேமைப் போல விளங்குவேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போலிருக்கிறது. என் ஆத்தும நேசர் என்னுடையவர், நான் அவருடையவன். அவருடைய பிரியம் என்மேல் இருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற யெகோவா ஈரே. கர்த்தர் எனக்கு சமாதானம் கொடுக்கிற யெகோவா ஷாலோம். கர்த்தர் ஒருபோதும் என்னை விட்டு விலகாத யெகோவா ஷம்மா. எனக்கு ஆரோக்கியம் தந்து காத்து கொள்ளும் யெகோவா ராஃபாவாக என் தேவன் என்னோடிருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் என்னை பரிசுத்தப்படுத்தி கரை திரை அற்றவனாக பாதுகாக்கும் யெகோவா மெக்காத்திஸ். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த உன்னதமான தேவன் யெகோவா ஈலியோனாக என்னோடிருக்கிறார். என்னை அனுதினமும் நடத்தும் நல்ல மேய்ப்பரான கர்த்தர் எனக்கு யெகோவா ரோஹி. கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு நீதி செய்யும் யெகோவா சிட்கேனு. எப்பொழுதும் எல்லாவற்றிலும் எனக்கு ஜெயங்கொடுக்கிற யெகோவா நிசியாக என் தேவன் என்னோடு இருக்கிறார்.